தமிழ் சினிமாவை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் விதமாக நெல்சன் அவருடைய டைரக்ஷனில் நம்ம தமிழ் சினிமாவின் ரெண்டு பெரிய லெஜெண்ட்ஸ், ஒரு பக்கம் கமலஹாசன் அவர்கள், இன்னும் இன்னொரு பக்கம் நமது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கக்கூடிய ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தை வந்து ரெட் ஜெயண்ட் அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, நெல்சன் அவர்கள் டைரக்ஷன் பண்ணுறாங்க. இந்த படத்துக்கான ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெட் ஜெயண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது எம்டிஏ ட்ரிபிள் செவன். அதை வந்து எதை மீன் பண்ணுறதுன்னு தெரியல. அந்த ட்ரிபிள் செவன் அப்படிங்கிற வேர்ட் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் ஸ்டார் அவருடைய அந்த பழைய படங்கள்ல வந்திருக்கும். எக்ஸாக்டாக தீ அந்த திரைப்படத்தை நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து உழைப்பாளி திரைப்படங்களாகட்டும், அதில் வந்து அந்த ட்ரிபிள் செவன் அப்படிங்கிற நம்பர் வந்து நோட் பண்ணியிருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து எம்டிஏ அந்த ட்ரிபிள் செவன் எதை வந்து குறிக்குதுன்னு மீன் பண்ணுன்னு தெரில. ஆனால் கேஹெச் அண்ட் ஆர்கே அப்படிங்கிற வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு old black colour Ambassador car மாதிரி தெரியுது. அந்த காருக்கு பார்த்தீங்கன்னா வந்து அந்த லுக் கேரேஜில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷூட்டும் பண்ணியிருக்காங்க. அதாவது கேரேஜ் கார் மெக்கானிக் செட், அந்த கேரேஜ் மாதிரியான ஒரு செட் அண்ட் ஹோட்டல் மாதிரியான செட்டில் வந்து ரெண்டு பெரிய லெஜெண்ட்ஸை வச்சு ப்ரோமோ ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். மோஸ்ட் ஒரு நியூஸ் ஷேர் ஆயிருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா வந்து அந்த போஸ்டர்ஸ் ரிலீஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நாளைக்கு வந்து ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஷார்ப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஏழுக்கு டைமிங் பாருங்கள், பன்னெண்டு ஏழு, பன்னெண்டு தலைவர் பர்த்டே டேட், ஏழு கமலஹாசன் அவருடைய பர்த்டே டேட், ரெண்டையும் மீன் பண்ணி பன்னெண்டு ஏழுக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த பன்னெண்டு ஏழில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் வர இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த ப்ரோமோக்கான அந்த ரிலீஸ் டேட் டைம் வந்து மென்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ப்ரோமோ எப்போ வரப்போகுது அப்படிங்கிற அந்த டேட் அண்ட் டைம் வந்து லான்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்புனே சொல்லியாகணும். ரெண்டு பேரோட ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஹாப்பி மூமெண்ட்னே சொல்லியாகணும். அதாவது நாற்பத்தாறு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இணையக்கூடிய ஒரு கூட்டணி திரைப்படம் கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் ரூல் பண்ணக்கூடிய ஒரு திரைப்படமாக பின்னாடி உண்மைக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, கவுண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.